கடந்து போங்க. கடந்து போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லா விஷயத்துக்கும் பயிற்சி நீங்கள் எடுக்கிற மாதிரி ஆயிரும் அது. ஸோ அதனால் வந்து எதையுமே நீங்கள் காதை மூடிக்கிட்டு இந்த விஷயம் நமக்கு தேவையில்லை, இந்த விஷயம் அது தேவையில்லை, இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி இல்லாமல் காமன் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணணும்னு நினைங்க. நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள், ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து அந்த ஃபீல்டுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்மளோட வீடியோ ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா ஒரு இடத்துல உள்ள அனுபவத்தை எடுத்து இன்னொரு இடத்துல பயன்படுத்தும் போது அந்த இடத்துல வந்து அந்த அனுபவத்துக்கு வந்து புது மரியாதை இருக்கும், புது விதமான டைமென்ஷன் கிடைக்கும். அதே மாதிரி தான் வாழ்க்கை. ஸோ நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு அனுபவத்தை கற்றுக்கிறீங்க, ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அந்த இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்க, ஒரு லேர்னிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா அது வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு உதவியையும் ஒரு ஒத்தாசையும் உங்களுக்கு கொடுக்கும். ப்ளஸ் வந்து அந்த நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்கிறது, இந்த பிரச்சனையை எப்படி சமாளித்து வெளியில் வர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாட படிப்பினையாக கொடுக்கும். இது வந்து இந்த கால ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியம். எதனால் எல்லாமே என்ன நினைக்கிறாங்க, ஒரு கடன் வாங்கிட்டோமா, ஒரு வந்து எக்ஸாமில் வந்து நம்ம ஃபெயில் ஆகிட்டோமா, அடுத்த எக்ஸாம் எழுத முடியாது, என்னடா நீட்டில் ஃபெயில் ஆகிட்டோமா, அடுத்து எழுதக்கூடாது, அந்த மாதிரி மென்டென்ஷன் வந்து என்ன ஆகுது அப்படின்னா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், நம்ம ஒரு வாட்டி ஃபெயில் ஆகிட்டோம்னா அவ்வளோதான், வாழ்க்கையை முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற ஒரு சர்க்கம்டான்சஸ்க்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த ஜென்ரேஷனை தள்ளி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடாத பல முடிவுகளை வந்து எடுத்துறாங்க. வாழ்க்கை வந்து அப்படி கிடையாது. நீட் இல்லைன்னா அவன் வந்து வேறு லெவலில் போக போகிறான். அவன் நீட் மட்டும்தான் வாழ்க்கையா, நீட் மட்டும்தான் வாழ்க்கையா, அது MBBS படித்து அவன் டாக்டர் ஆனால் அது மட்டும்தான் வாழ்க்கையா, இல்லை சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அது மட்டும் தான் வாழ்க்கையா, இல்லை அவன் அதை விட பெரிய ஆளாக ஆகலாம். உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் நினைப்பீங்க அவன் வந்து ஒரு டாக்டர் ஆனால் பெரிய விஷயம், நம்ம பையன் டாக்டர் ஆயிடுவான் நீங்கள் நினைப்பீங்க. டாக்டர் ஆகிறத விட நீங்கள் நல்ல லெவலில் அவன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவனுக்கு இருக்கும். பட் அவனை கெடுத்துடாதீங்க, அவனை வந்து அவன் போகலை விட்டு அவனுக்கு லேர்ன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குழந்தைங்களை வந்து கையை பிடிச்சி நீங்கள் கூட்டிகிட்டு போகிற ஒரு தாய் தகப்பனாக இருக்கணுமே தவிர குழந்தைங்களை வந்து நீங்கள் வந்து இந்த பாதையில் போ, இந்த பாதையில் போன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள இது பண்ணீங்க அப்படின்னா அவங்கள வந்து இது பண்ண முடியாது. பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் கூட இருந்து நல்ல கெட்ட விஷயங்களை சொல்லி கொடுத்து அவங்கள கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ஆளுமையான பிள்ளைகளையும் ஆளுமையான ஜென்ரேஷன்களையும் வந்து நம்ம கொண்டு வர முடியும். ஸோ அதோட மெயின் இன்டென்ஷனோட தான் இதை நான் பேசுகிறேன். ஸோ அதனால் வந்து எந்த ஏஜ் இருந்தாலும் நீங்கள் நம்ம வீடியோ பார்க்கலாம். ஒரு 6 வயசுலேயும் பார்க்கலாம், 7 வயசுலேயும் பார்க்கலாம், 10 வயசுலேயும் பார்க்கலாம். இந்த மாதிரி எந்த வயசுலனாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக நான் அந்த வீடியோவை கொடுக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்டோட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை எதிர்கொண்டு பழகுங்க. எதிர்கொண்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ விஷயங்களை வந்து வாழ்க்கையில் முடிவு எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய முடிவுகளை எடுக்க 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 தான் வாழ்க்கையில் வந்து நீங்கள் மேலே போக முடியும். பெரிய பெரிய வயசானவங்கள்லாம் எப்படி பாருங்கள், நீங்கள் எல்லாம் பாருங்கள், அவங்களாம் போய் ஒரு பொண்ணு பார்க்குற விஷயமோ இல்லை மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்துலையோ பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் யோசிக்க மாட்டாங்க, ரொம்ப இது பண்ண மாட்டாங்க, முடிவை டக்கு டக்குன்னு எடுப்பாங்க. எதனால் அப்படின்னா அவங்களோட அனுபவங்கள், அந்த அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன். அந்த அனுபவங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அதுக்கு நீங்கள் அந்த அனுபவத்தை நீங்கள் பெறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுக்கணும். ட்ரைனிங் எடுத்து எடுத்து நீங்கள் அனுபவத்தை ஃபேஸ் பண்ணுறதுனா அது முடியாது. நிறையா முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது மட்டும்தான் அந்த ஒவ்வொரு முடிவும் நீங்கள் எத்தனை முடிவு நீங்கள் தைரியமாக எடுத்திருக்கோம், அந்த எத்தனை முடிவில் நம்ம வின் பண்ணியிருக்கோம் அப்படின்ற கான்ஃபிடன்ட்